metro train அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அகலம் இடம் தேவைப்படும்னா ஒரு 20லேருந்து 25 அடி அகலம் இடம் தேவைப்படுது. ஒரு பில்லருக்கு மேலே அந்த வயடக்ட்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ரெண்டு லைன் இருக்கும். ஒரு லைன் போகிறக்கு, ஒரு லைன் வர்றக்கு, ரயில் லைன். அப்புறம் ஸ்டேஷன் வர்ற இடத்துல கொஞ்சம் இடம் கூடுதலாக தேவைப்படும். அவினாசி ரோட்டில் வந்து எந்த அலைன்மெண்ட்டில் வருதுன்னா பாலத்துக்கு left hand side Stanes high school தாண்டி லக்ஷ்மி மில்ஸ் வருது. லக்ஷ்மி மில்ஸ் தாண்டி அடுத்தது நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நம்ம பாரதி காலனி கட்டு வருது, அதுக்கப்புறம் PSG வருது, அதுக்கப்புறம் வந்து KMCH வருது, மெடிக்கல் காலேஜ், KMCH, Codissia. இந்த லைனில், அதாவது ரோடுக்கு நார்தர்ன் சைடில் அந்த metro அலைன்மெண்ட் வருது. ஸ்டேஷன் வர்ற இடத்துல கொஞ்சம் கூடுதலாக இடம் தேவைப்படும். ஸ்டேஷன் இல்லாத இடத்துல வந்து நம்ம கண்டினியூஸாக அப்படியே வந்து பில்லர் எரெக்ட் பண்ணி பில்லர் மேலே வயடக்ட் வச்சு அதில் அப்படியே metro லைன் போயிட்டுருக்கும். இதுதான் வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தரவுகள் வச்சு நம்ம உங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுக்குறோம்.